வணக்கம் நேர்களே, நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ பாப்பையா சித்தர் ஜீவசமாதி பொறையார், அதாவது ஆஹ், மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்குது. நம்ம முதல்ல உள்ள நுழைஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக இரண்டு ஜீவசமாதிகள் இருக்குது. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா மஸ்தான் சாஹிப் அண்ட் சுல்தான் சாஹிப். இவர் என்னன்னா பாப்பையா சித்திய சித்தர்களுடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஜீவசமாதி அஹ், அடைந்த இடத்த உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு தெப்பக்குளம் மாதிரி ஒரு ஏரியா பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளார உள்ள போனோம்னா விநாயகர் சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. விநாயகர் சிலையிலேருந்து உள்ளார அப்படியே போனோம்னா ஆஹ், ஐயா அவரோட பாப்பையா சித்தர் அவருடைய ஜீவசமாதியை அடைந்த இடத்த நம்ம பார்க்கலாம். வணக்கம் ஐயா. வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா மகாகுரு ஸ்ரீ பாப்பையா சித்தர் ஆஹ், சுவாமி ஜீவசமாதி இடத்துல தான் இருக்கோம் நம்ம.
ஜீவ சமாதி பீடத்துல இருக்கிறோம்.
ஆஹ், இவரை பத்தி நீங்க சொல்லுங்க.
இது இந்த இந்த மடம் வந்து ஒரு காலத்துல புத்த மடாலயமா இருந்தது. புத்த மடாலயம்னா இலங்கையில இருந்து வந்த ஒரு புத்த குரு இந்த மடத்தை நிறுவி ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு பிறகு இங்க இருந்து இங்க பௌத்த தொண்டு செஞ்சுட்டு திரும்பி அவர் போய் கண்டியிலேயே சமாதி ஆகிறாரு. அதுக்கு பிறகு இந்த மடம் வந்து காலப்போக்கில் சிதஞ்சிருச்சு. திரும்பி ஒரு பல அவதாரங்கள் எடுத்து வெளி வெளியில இருக்கிறார். அதுல ஒண்ணு புதுக்கோட்டையில இருக்கிற பிரான்மலையில இருக்கிற ஷேக் அப்துல்லா. இங்க வடக்க ஆந்திரால இருக்கு. அது இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இங்க வந்து சிவத்தொண்டு பண்ணிட்டு ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி சமாதியா இருக்கிறார். இவர் கூட வந்து இருந்து தங்கி இருந்து இவருக்கு முன்னாடி சமாதி ஆனவங்க தான் அங்க முன்னாடி இருக்கிற ரெண்டு சமாதி பேர் சொல்லுவாங்க. மஸ்தான் சாஹிப்புங்கிறவரும் சுல்தான் சாஹிப்புங்கிறவரும்.
மஸ்தான் சாஹிப் ரெண்டு சுல்தான் சாஹிப்.
மஸ்தான் சாஹிப்பு, சுல்தான் சாஹிப். பாப்பா பாப்பைய சித்தருக்கு முன்னாடி சமாதியா இருக்காங்க.
ஆ
ஆமா, அது முன்னாடி இருக்கு பாருங்க, முன்னாடி ரெண்டு சமாதி இருக்கு பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் மக்காவுக்கு போயிட்டு வந்து காசியில போய் அவங்க தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க இவர் காசிக்கு போயிருக்கும் போது ரெண்டு பேரும் ஒன்னா கலந்து அவங்க ஆன்மீகத்தை பத்தி பேசும்போது இவர் கூட தங்கிட்டாங்க.
ஆ ம்
ரெண்டு பேரும் ஆன்மீக வாக்குவாதங்கள்லாம் நடத்தி இங்கே வந்து அவர் சமாதி ஆயிட்டார்.
ம் ஓகே சார். அவர் கூட இவங்களும் வந்துட்டாங்க.
இவங்க வந்து இங்கே தான் காலம் இங்கேயே தங்கிட்டாங்க. இங்கேயே வந்து அவங்க இங்கேயே இருந்து இவர் பாப்பை சித்தருக்கு முன்னாடி சமாதி ஆயிட்டாங்க அவங்க.
ஆ ஆ அவங்களும் வந்து ஜீவசமாதி.
அவங்களும் ஜீவ சமாதி.
ஆ
அவங்களும் அவங்கள்ட்ட போய் உட்கா
இங்கே சிறப்பு எப்போ என்னைக்கு சார்?
இது என்னன்னு கேட்டால் மருத்துவம் தான் செஞ்சிருக்கிறாங்க.
ஆ
தினமும் அந்த காலத்திலே முந்நூறு பேருக்கு சாப்பாடு இருக்கிறதுனால நடக்குமா.
ஆ
காலப்போக்கில் அது வெள்ளம் மறைஞ்சி மாறி போச்சு. இப்போ மறுபடியும் நல்லா ஓரளவுக்கு இது கோர்ட்டு கட்டடமாக இருந்து எல்லாம் மாறி போச்சு.
ம்
அப்புறம் மருத்துவம், இதோட தலை விருட்சம் மாவலிங்கங்கிற இது இருக்கிற இந்த மரம் தான் மாவிலங்கம்னு சொல்லுவாங்க.
ம் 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 இந்த
மருத்துவம் தான் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் வடக்கு வடநாட்டம் தான் வந்திருக்கிறார் இவரு.
ம்
குறிப்பிட்டு எங்களால் எதுவும் சொல்ல முடியாது.
ம் எந்த ஊர்?
என்ன ஆந்திராவில் வந்தாரா, வடக்க சி இது ஊட்டியிலேருந்து வந்தாரா, மத்திய பிரதேசம் வந்தான்னு தெரியல.
ஆ ஆ
இன்னும் இது இவருக்கு அவர் முதல் இது ஒன்பது, ஷேக் அப்துல்லா ஒன்று. இதுக்கு இடையில ஆறு பேர் வந்து வெளியில இருக்கிறாங்க. வேறு அவதாரங்கள் இருக்கு. இது இது கடைசி ஒன்பதாவது அவதாரம்.
ஆ ஓ.
இன்னும் எத்தனை அவதாரம் எடுத்தாங்கன்னு தெரியல.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஐயாவோட அஹ், ஜீவசமாதி அடைந்த அவருடைய இடத்த தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு உருவம் பிடித்து வச்சிருக்காங்க. நம்ம பார்க்கறதுக்கு ஒரு ஐயா இங்க இருந்து தவம் செய்த போது இங்க அஹ், அம்பாள் சொர்ண மகா காளியை வந்து வழிபட்டதாகவும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அவங்களுக்கு ஐயா சொன்னாங்களே, இந்த மாவிலங்கம் இந்த மரம் வந்து சிறப்பு பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பார்த்துக்கிட்டு இருக்க சிலையோட இருக்கிறவர் யா- பேர் வந்து பாத்தீங்கன்னா ஷானாஷ்டா. இவர் வந்து புத்த மத துறவி. இவர் வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இவர் வந்து தான் இந்த மடத்தை நிறுவியிருக்காரு. முதல்ல இவர் வந்து இங்க நிறுவனதுனால இவருடைய அஹ், உருவச்சிலை இங்க வந்து வச்சிருக்காங்க. இந்த இடம் பாத்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் பொறையார் அப்படின்ற இடத்துல இருக்குது. அடுத்து ஒரு பதிவுல ஆன்மீக பதிவுல பார்க்கலாம். நன்றி.